அஞ்சாவது பாசுரம். கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள் தானும் மற்ற நிலைகளும் வானவர்க்கும் பிறர்க்கும் நீர்மையினால் அருள் செய்து நீண்ட மலைகளும் மாமணியும் மலர்மேல் மங்கையும் சங்கமும் தங்குகின்ற அலைகடல் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருளும் தானும் வேதாசாஸ்திராணி விஞ்ஞானம் ஏதத் சர்வம் ஜனார்தனாத். எல்லாம் ஜ ஜனார்தனிடமிருந்து தான் வந்தன வேதங்களும் நீதிகளும். அதே தான் இங்கே புரிஞ்சுக்கோங்க. கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள் தானும். இந்த காலத்துக்கு அர்த்தம் பண்ணிக்கணும்னா கலைகள்னா ஆர்ட், ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ன்னு சொல்கிறோம். அந்த ஆர்ட்டெல்லாம் அப்புறம் வேதம், வேதமும் ப்ரொஃபஷனல் ஸ்டடீஸ், இதை செய்யணும் இப்படி செய்யணும்னு சொல்கிறது வேதம். அதே மாதிரி சொல்கிறது தான் ப்ரொஃபஷனல் ஸ்டடீஸ். அதான் கலைகளும் வேதமும் நீதி நூலும் மாரல் சயின்சஸும் இருக்குது. இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம். சில நீதி நூல்னா இங்கே லா கூட வச்சுக்கலாம், புரிஞ்சுங்க. லா படிக்கிறது கூட அதான், புரிஞ்சுங்க. கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள் தானும். கற்பம்னா மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ்ன்னு சொல்லலாம். எப்படி சில ஆளாக மனுஷாலை எப்படி படிக்கிறது, how to manage பீப்புள்னு சொல்கிறது கற்பமும் புரிஞ்சுக்கலாம். கற்பமும் சொற்பொருள் தானும் எப்படி நம்மளுடைய பேச்சு, நம்முடைய பேச்சு வளம் எப்படி இருக்கும், மற்ற ஆள்கிட்ட எப்படி பேசணும், பிஹேவியரல் சயின்சஸ், இதெல்லாம் சொல்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் பெருமாள் தரான்னு புரிஞ்சுக்கலாம். இந்த காலத்து அர்த்தம் சொல்ல. ஸோ கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள் தானும் மற்ற நிலைகளும். இதெல்லாம் படித்தாச்சு சுவாமி, எனக்கு பொசிஷன் வேணும் லைஃப்பில். ஸ்தானதா எனக்கு தேவையான தான் என்னுடைய தகுதிக்கு ஏற்றபடி என்னுடைய திறமைக்கும் கல்விக்கும் ஏற்றபடி காரியங்களை செய்வதற்கு எனக்கு ஒரு இடம் வேணும், ஒரு பொசிஷன் வேணும். அதைத்தான் இந்த நிலைகள் சொல்கிறார். ஸோ பெருமாள் அறிவையும் கொடுக்கிறான், உம்முடைய அறிவுக்கும் தகுதிக்கும் அனுபவத்திற்கும் ஏற்றபடியான நிலையையும் தருகிறான்ங்கிறதான் இந்த லைன்லெல்லாம் சொல்கிறாருன்னு தோன்றது. முழுசாக படிக்கிறேன் திருப்பி. கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள் தானும் மற்றும் நிலைகளும் வானவர்க்கும் பிறர்க்கும் நீர்மையினால் அருள் செய்து, கருணையினால் அருள் செய்கிறான் எல்லாவற்றையும். நீண்ட மலைகளும் மாபணியும் மலர் போல் மங்கையும் சங்கமும் தங்குகின்ற அவன் உடம்புல இதெல்லாம் இருக்கு. நீண்ட மலைகள், மலை போன்ற அவனுடைய தோள்கள், நிறைய மாமணிகள்லாம் போட்டுருக்கான் ஆபரணமாக. மலர் மேல் பங்கை வேற உட்காந்துருக்கான் மன் மடம் மரத்தில். அதுக்கப்புறம் சங்கம், இதெல்லாம் தங்குகின்ற, இதெல்லாம் சமுத்திரத்தில் இருந்தது. ஒன்று முதல்ல இருந்து வெளிக்கொணர்ந்தான் புரிஞ்சோம், இதெல்லாம் இருக்கு கூட. ஆக எப்படி இருக்க, இதெல்லாம் இருக்கிறதுனால நீண்ட மலைகளும் மாமணியும் மலர் மேல் மங்கையும் சங்கமும் தங்குகின்ற அலைகடல் போன் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. புரியுது? இப்படியாக எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருக்கிற அலைகடல் போன்றிருக்கும் இவர் யார்கொல் எப்படின்னு நான் கேள்வி கேட்க அட்டபுயகரத்தேன் என்றாரே. சேர்ந்து படிக்கலாமா? கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள் தானும் மற்ற நிலைகளும் வானவர்க்கும் பிறர்க்கும் நீர்மையினால் அருள் செய்து நீண்ட மலைகளும் மாமணியும் மலர் மேல் மங்கையும் சங்கமும் தங்குகின்ற அலைகடல் போன் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. ஆறாவது பாசுரம். எங்கனம் நாம் இவர் வண்ணம் எண்ணில் ஏதும் அருகிலம் ஏந்திழையார் சங்கும் வனமும் நிறைவும் எல்லாம் தம்மனவாகப் புகுந்து தாமும் பொங்கு பொருங்கடல் பூவைக்காயா பொங்கு கருங்கடல் பூவைக்காயா பொதவிழ் நீலம் புனைந்த மேகம் அங்கனம் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. எங்கனம் தாம் இவர் வண்ணம் எண்ணில், இவருடைய சுவாமியோட எண் வண்ணம்னா இவருடைய தன்மையை பற்றி நாம் எப்படியெல்லாம் எண்ணி பார்த்தாலும் ஏதும் அருகிலன், ஒன்றுமே எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. புரியுதா? எதுவுமே எங்களுக்கு புரிபட பிடிபடலை. இவனை பற்றி எதுவுமே இதுதான் இவனுடைய தன்மைன்னு சொல்ல முடியலங்கிறத இப்படி அழகாக எழுதியிருக்கார். எங்கனம் நாம் இவர் வண் எங்கனம் நாம் இவர் வண்ணம் எண்ணில் ஏதும் அருகிலன். அடுத்த லைன், ஏந்திழையார் சங்கும் வனமும் நிறைவும் எல்லாம் தம் மனவ தம் மனவாக புகுந்து. சங்கும்னா அவனுடைய வளைகளையும் அவனுடைய மனத்தையும் அவனுடைய நிறைவையும் இதெல்லாம் பெண் பெண் பிள்ளைகளுடைய எல்லாவற்றையும் தம்மனவாக பூந்து இவன் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறான், இவன் புகுந்து விட்டான். இது இப்படின்னு பேசுறதுனால்தான் இது ஒரு தலைவி பாசுரம்னு இந்த இடத்துல தான் நமக்கு ஒரு திங்கிங் வருது. மேலே மேலே தலைவி பாசுரம்னுக்கான ஒரு இண்டிகேஷன் இல்லை, இந்த இடத்துல தோன்றது பெண் பிள்ளைகள் ம மயங்கி கிடப்பதை பற்றி பேசுவதால் இது ஒரு தலைவி பாசுரம்னு தோன்றது. புரிஞ்சதா? எங்கனம் நாம் இவர் வண்ணம் எண்ணில் ஏதும் அருகிலம் ஏந்திழையார் சங்கும் வனமும் நிறைவும் எல்லாம் தம் மனவாள் தம் தம் மனவாக புகுந்து தாமும் பொங்கு கருங்கடல் பூவை காயா போதவிழ் நீலம் புனைந்த மேகம். அவர் நான் எங்களோட நிலைமை இப்படின்னா இந்த ஆசாமி எப்படி இருக்கார்? பெரிய கருங்கடல் மாதிரி இருக்கார் சில சமயம். அப்புறம் பூவை காயாம்பூ மாதிரியும் இருக்கார். அப்புறம் போதவிழ் நீலம் புனைந்த மேகம், ஒரு நீலக்கலர் கலர்ந்த ஒரு மேகம் போல இருக்கார் சுவாமி. ஏன்னா அவரை பற்றி அவர் அவர் வண்ணத்தை நாம் கண்ணில் ஏதும் அருகிலம் அப்படின்னு சொன்னதுக்கு இதெல்லாம் பொருள். இவர் என்னாச்சு? தாமும் பொங்கு கருங்கடல் பூவை காயா போதவிழ் நீலம் புனைந்த மேகம் அங்கனம் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. இப்படி இப்படியாக இருக்கிற இவர் யாராக இருக்க முடியும் என்றால் சொல்லிட்டு போறார் அட்டபுயகரத்தேன் அப்படின்னு. சரி, பிடிக்கலாமா? எங்கனம் நாம் இவர் வண்டம் எண்ணில் ஏதும் அருகிலம் ஏந்திழையார் சங்கும் வனமும் நிறைவும் எல்லாம் தம்பனவாகப் புகுந்து தாவும் பொங்கு கருங்கடல் பூவை காயா போதவிழ் நீலம் புனைந்த மேகம் அங்கனம் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே.